அந்த கேஸ முதல்ல முடிங்க.
மேடம், இன்ஸ்பெக்டர் இருக்காங்களா?
என்ன விஷயம்?
மேடம், என் பேரு மாலதி மேடம். என் சொந்தக்கார பையன் 3 வருஷமா என்ன காதலிச்சான். அவன் பேர் ராஜேஷ். இவன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி என் கூட குடும்பம் நடத்திட்டு இப்ப என்ன ஏமாத்திட்டு வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அதான் மேட்ரா? என்னைக்கு கல்யாணம்?
இன்னைக்கு 10 மணிக்கு மேடம்.
எத்தனை மணிக்கு?
10 மணிக்கு மேடம்.
இன்னைக்கா? இன்னைக்கு 10 மணிக்கா? ஏமா தெளிவா சொல்லுமா, இன்னைக்கு 10 மணிக்கா?
ஆமா மேடம்.
இப்பவே மணி 9 ஆயிடுச்சேம்மா.
ஆமா மேடம், இன்னும் 1 hour தான் மேடம் இருக்கு.
என்ன பொண்ணுமா நீ இப்ப வந்து சொல்ற?
என்னை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டாங்க மேடம். நான் இப்பதான் தப்பிச்சு வந்தேன். அந்த ராஜேஷ் மட்டும் என்னை விட்டுட்டு மல்லிகாவை கல்யாணம் பண்ணா நான் செத்து போயிடுவேன் மேடம். நான் செத்து போயிடுவேன் மேடம்.
பாவமா இருக்கு மேடம். சீக்கிரம் இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க மேடம். சரி.
என்னம்மா, உன் மருமகன் ஒழுங்கா இருக்கானா இல்ல இப்பவும் குடிச்சிட்டு வந்து உன் பொண்ணை போட்டு அடிக்கிறானா?
இல்லம்மா, இப்பெல்லாம் குடிக்கிறது இல்ல, குடிய நிப்பாட்டிட்டாருமா.
உண்மையை சொல்லு, போய் சொல்லி அவனை காப்பாத்தலாம்னு நினைக்காத.
இல்லம்மா, நீங்க ஸ்டேஷன்ல கூப்பிட்டு மிரட்டினதுல இருந்து இப்ப குடிய விட்டுட்டு நல்லா இருக்காரு.
என்னாச்சு மேடம்?
என்ன இது சிக்னலே கிடைக்கல? மா நீ கவலைப்படாதம்மா, அழாம இரு, எப்படியும் புடிச்சிடலாம்.
மா, கல்யாணம் அங்க.
எனக்கு தெரியும். கூடாது.
என்ன பண்றீங்க நீங்க?
சார், கல்யாணம் ரொம்ப நல்லா இருக்கு. இதே மாதிரி இதே மாதிரி இதே மாதிரி நமக்கும் நடந்தா செம்ம சூப்பரா இருக்கும்ல.
இதே மாதிரி ஹலோ, இந்த கல்யாணத்துக்கு நீங்க வந்தே ஆகணும்னு உங்களுக்கு பத்திரிக்கை வச்சு நான் அழைக்கல. இருந்தாலும் நீங்களாவே வந்திருக்கீங்க. அழைக்காத இடத்துக்கு அழையா விருந்தாளியா வர்றதே அசிங்கம். ஆனாலும் நீங்க வந்திருக்கீங்க. ஏதோ வந்தது வந்துட்டீங்க. வந்ததுக்கு இருந்து கல்யாண வீட்டு விருந்து சாப்பாட்டை வயிறார சாப்பிட்டுட்டு கிளம்புற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு லூசு மாதிரி ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், மண்டபம் கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கெட்டுரும். ஓகேவா? தேவி, என்னம்மா ஏன் முறைக்கிற? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது.
கதிர், ஏய் மச்சான், டேய் ஏய் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
ஆக்சுவலா அவ வந்து இங்க ஒரு நிமிஷம் வந்துடுறேன். இங்க பாரு, ஆக்சுவலா நான் வந்து அவளை இந்த கல்யாணத்துக்கு அது வர வர இரு.
ஏய் சீக்கிரம், டேய் அப்புறம் பேசலாம் வாடா, சீக்கிரம் வா, அப்புறம் முக்கியமான விஷயம் வா.
தேவி, இப்ப டைம் இல்ல. நான் அப்புறம் உன்கிட்ட எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன். ஓகே? ப்ளீஸ் ப்ளீஸ், நீயா ஏதாவது கற்பனை பண்ணி மனசு குழப்பிக்காத.
டேய் டேய்.
ஓகே ப்ளீஸ், இதை வந்துட்டேன்டா.
ஹாய் ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க? என்ன மேரேஜ்க்கு வந்திருக்கீங்களா? சரி சரி, வாங்க உள்ள போய் பேசிக்கலாம்.
என்னாச்சு மேடம்?
என்னம்மா சிக்னலே கிடைக்கல?
திரும்பவும் ட்ரை பண்ணி பாருங்க மேடம்.
பயமா இருக்கு.
நீங்க வாங்க அத்தை, நம்ம சந்தோஷ் கிட்ட சொல்லலாம். நீங்க வாங்க. சந்தோஷ் சந்தோஷ், ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு 3 சிங்கம் வந்திருக்காங்க.
ஆ.
அதுல ரெட் கலர் தொப்பி போட்ட ஒரு சிங்கு அத்தைய பார்த்தா I love யூன்னு சொல்லியிருக்கான்.
ஐயய்ய,
டேய் என்னடா, நான் அழகா இருக்கல அதான் I love you சொல்றான்.
ஐயோ,
அத்தை கொஞ்சம் சும்மா இருங்க.
நீ தானே சொன்ன நான் அழகா இருக்கேன்னு.
அது அப்போ சொன்னேன், இப்ப சும்மா இருங்க. சந்தோஷ் நீங்க போய் பாருங்களேன், கீழே தான் இருக்காங்க.
சரி சரி, எங்க இருக்காங்க? வாங்க.
ம்
நான் வரல. ஐயோ, அவனை பார்த்தாலே பயமா இருக்குடா.
உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. சரி பாட்டு.
ஆ சரி, அவங்கள சந்தோஷ் பார்த்து பாரு. நீங்க வாங்க, நம்ம போலாம்.
சரி நீ போமா.
ரிங் போதுப்பா.
சொல்லு மாலா.
மேடம், நம்ம ஸ்டேஷனுக்கு மாலதின்னு ஒரு பொண்ணு வந்திருக்கு மேடம். இந்த பொண்ண ராஜேஷ்னு ஒரு பையன் காதலிச்சு கைவிட்டிருக்கான். இப்ப மல்லிகான்னு ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருக்கானா மேடம். இந்த பொண்ணு வந்து இப்பதான் இந்த விஷயத்தையே சொல்றா மேடம். இப்ப 10 மணிக்கு கல்யாணமா மேடம்? இப்ப 9 மணிக்கு வந்து சொல்றா மேடம்.
இந்த பொண்ணை அவங்க வீட்டுக்குள்ளேயே அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்களா மேடம். இந்த பொண்ணு எப்படியோ தப்பிச்சு அங்கிருந்து ஓடியே நம்ம ஸ்டேஷனுக்கு வந்திருக்கா மேடம். இப்பதான் மேடம் வந்து சொன்னா. இப்ப என்ன மேடம் பண்றது?
இப்ப அந்த பொண்ணு அங்கதானே இருக்கா?
இங்க நம்ம ஸ்டேஷன்ல தான் மேடம் இருக்கா.
இத வர இரு. மரியப்பா வண்டி எடு, ஸ்டேஷன் போகணும், சீக்கிரம்.
பெத்த புள்ள கல்யாணத்துக்கு நீங்க எப்படி வர வேண்டியது இருக்கு சார்?
நமஸ்தே.
நமஸ்தே.
அச்சா சாப்.
அச்சா சாப். நமஸ்தே சொல்லு.
நமஸ்தே சாப்.
நமஸ்தே சாப்.
नमस्ते।
भाईजान
बोलिए सरदार।
शादी बहुत बढ़िया है रे।
हाँ हाँ, आपको पसंद है क्या?
अपन को बहुत खुश हो रहा है इसको देखने से।
हाँ, शुक्रिया शुक्रिया। लेकिन एक बात तो है।
क्या?
तुम जैसे कुत्ते, कमीने, धोखेबाज, कामचोर, बैंड।
नहीं नहीं नहीं, बहुत बैड वर्ड्स है, नहीं बोलना।
पता है।
पता है क्या? पता है क्या?
तेरे बारे में सब कुछ पता है।
हाँ।
டேய் ஃப்ராடு, இங்க எதுக்குடா வந்த?
क्या बोलते हैं जी?
பெரிய தசாவதாரம் கமலஹாசன் கெட்டப் மாத்திட்டு வர்றாரு. டேய் நடராஜா, நீ எந்த மாறு விஷயத்தை வந்தாலும் உன்னை கண்டுபிடிச்சிருவேன்டா.
கண்டுபிடிச்சிட்டாயா? சந்தோஷ் ப்ளீஸ்ரா, என் ஒரே புள்ள கல்யாணம்டா. தாலி கட்டோனே சோறு கூட சாப்பிடலடா, அப்படியே போயிடுவோம்டா. காட்டி கொடுத்துறாதடா சந்தோஷ், ப்ளீஸ் ப்ளீஸ்ரா.
சரி, ஏதோ பெத்த பாசத்தில் கேட்குற. உன் பையன் தாலி கட்டின உடனே மேலே போயிட்டு கொட்டிக்கிட்டு போயிடணும். இங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணேன்னு வச்சுக்கோங்க. வாங்க.
ம்
அதுக்கெல்லாம் அவசியமே இருக்காது. தாலி கட்டின உடனே அட்சையை போட்டு ஆசீர்வாதம் போட்டு நாங்கள் 3 பேருமே எஸ்கேப் ஆயிடுவோம். ஏன்டா சந்தோஷ், ஒரு டவுட்டு. நாங்கள் 3 பேருமே கஷ்டப்பட்டு இப்படி ஒரு பிரமாதமான கெட்டப் போட்டு வந்திருக்கோம். நீ மட்டும் எப்படி எங்களை கண்டுபிடிச்ச?
கெட்டப்லாம் சூப்பராக தான் பண்ணியிருக்கிற. ஆனால் பாடி லாங்குவேஜில் கோட்டை விட்டுட்டியே. இல்லாத சேரை ஏன்டா கையை விட்டு ஆட்டிகிட்டே இருக்கிற? தொட்டில் பழக்கமா? கூட ரெண்டு குரங்கு குசேலா வேற. உலகத்திலே இவ்வளோ அசிங்கமான சிங்கங்களை நான் பார்த்ததே இல்லைடா. ஒருத்தன் வளர்ந்து கெட்டவன், ஒருத்தன் வாயாலே கெட்டவன்.
அச்சா சாப்.
சுமாரு அவன் தான் கண்டுபிடிச்சிட்டான்.
ஒழுங்காக கல்யாணத்தை பார்த்துட்டு நீயும் உன் வானர படையும் ஒழுங்காக இங்கேருந்து போயிடணும். உன் பையனை பார்த்தியா, போயிட்டே இருக்கணும், புரியுதா?
தேங்க்ஸ்ரா.
இல்லை டுமேல்.
சார் ஒன்னும் ஆடுறீங்க இல்ல ஆட்டிக்கிட்டே இருக்கீங்க, சும்மா இருங்களேன் சார்.
அந்த ருத்ராட்ச கொட்டையை விடுங்க சார்.
டேய், அந்த பார்க்கிங்ல யாரோ ஒரு காரை கொண்டு நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த பைத்தியக்காரன் எப்படி கட்ட பத்திரிக்கை வச்ச?
சத்தியமா நான் கொடுக்கல மச்சான்.
நீ கொடுக்காம எப்படி
சார்? கல்யாணம் உங்களுக்கா இல்ல உங்க மச்சானுக்கா? நான் ஏன் கேக்குறேன்னா, நீங்களே மாப்பிள்ளை மாதிரி செம்ம சூப்பரா இருக்கீங்க.
ஜோக்கா? சத்தியமா சிரிப்பு வரல. ஏன் நீங்க? டேய், அவளை எங்க போக சொல்றேன், ஏதாவது சொல்லிட்டு போறேன்.
இரு இரு மேடம், நீங்க அப்படி உட்காருங்க, அதோ நான் வரேன். வாடா வா மச்சான்.
தேவி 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 தேவி, முறைக்காத, என்ன அப்படி பார்க்காத. சத்தியமா சொல்றேன், அவளை நான் அழைக்கல, அவளுக்கு நான் பத்திரிக்கை வைக்கல.
ஐயோ சத்தியமா நானும் கொடுக்கலங்க. என்ன இப்படி பாக்குறீங்க? நான் கொடுக்கல.
ரெண்டு பேரும் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேருமே பத்திரிக்கை வைக்கலனா அவ எப்படி இழுச்சுக்கிட்டு பத்திரிக்கையோட வந்து நிப்பா?
எனக்கும் அதுதான் தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. அவ எப்படி இங்க வந்தாங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆமாமா, நம்பிட்டேன். சாருக்கு நிறைய வேலை இருந்திருக்கும், சோ இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்ல மறந்துருப்பீங்க.
என்ன
உங்களுக்கு ஒண்ணு தெரியாதுல? என்ன ஒரு வரவேற்பு, சிரிக்கிறதும் வழியறதும் தாங்கல சொல்லிட்டேன்.
ஏய் நான் ஐயோ, அவகிட்ட நான் என்ன பேசணும் உனக்கு தெரியுமா?
என்ன பேச
உனக்கு எப்படி புரிய வைக்க? டேய் ரமேஷ் வாங்க.
சமாளிங்க.
வரேன் சார்.
இங்க பாரு நீ வந்து என்ன நம்ப வேண்டாம், இவனையும் நம்ப வேண்டாம்.
சொல்லுங்க சார்.
இவன் அசிஸ்டன்ட் Director, பொது மனுஷன், இவன்டே கேளு.
ஆ
ரமேஷ், வினிதா கிட்ட ஷூட்டிங் ஸ்பாட்ல நான் ஏதாவது பேசுறேன்?
இல்லையே சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
அவளை நான் கொஞ்சமாவது மதிக்கிறேனா?
இல்லை சார்.
அப்படி இருக்கும்போது அவளை நான் எப்படி பத்திரிக்கை வச்சு அழைப்பேன்?
கரெக்ட்.
சார், நீங்கள் எங்கே பத்திரிக்கை வச்சு அழைச்சிங்க? சார், நீங்கள் எனக்கு கொடுத்த இன்விடேஷன் நான் படிச்சிட்டு இருந்தேன். வினிதா மேடம் வந்தாங்க. இன்விடேஷன் வாங்கிட்டு கதிர் சார் கல்யாணத்துக்கு வருவாரான்னு கேட்டாங்க. ஆமாம் மேடம், அவர் வராமையான்னு சொன்னேன் நான். அதுக்கப்புறம் அந்த இன்விடேஷன் நானே வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
போதுமா?
உண்மையாவா?
ஆமாம் மேடம். ஏன் அப்படி கேட்குறீங்க?
இல்ல, நீங்க சாரோட அசிஸ்டன்ட் இல்ல, இதுவும் அவர் எழுதி கொடுத்த டயலாக் இல்லல்ல?
உண்மைதான் மேடம்.
என்னம்மா நீ இதுக்கு மேல நம்ப மாட்டேனா எப்படி?
சரி போப்பா.
எப்பா சாமி, ஆளை காப்பாத்தப்பா, நீ போ.
வரேன் சார்.
அப்பா, இப்போ அது நம்பிக்கை வந்துச்சா?
சரி, இங்க எல்லாரும் வந்திருக்காங்க, அவ மட்டும் கெஸ்ட் இல்ல, புரிஞ்சுதா?
புரியுது, நான் போய் மத்தவங்களெல்லாம் கவனிக்கிறேன்.
வேலையை பாக்குற. உங்க எங்க போறீங்க?
ஐயோ, தெரியாம போயிட்டமா. நீ நான் என்ன பண்ணணும்னு சொல்லு, பண்றேன்.
வந்து தொலைங்க, வாங்க.
மா அழாதம்மா, இன்ஸ்பெக்டர் வந்துகிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டாங்கம்மா. என்ன பாருமா, என்ன பாருன்னு சொல்றேன்ல. இன்ஸ்பெக்டர் மேடமும் இப்படிதான் உன்ன மாதிரி ஒருத்தனால ஏமாத்தப்பட்டவங்க. இன்னும் கல்யாணமே பண்ணிக்கலம்மா. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்னா எந்த ரிஸ்க் வேணாலும் எடுப்பாங்கம்மா.
ஆமாமா, அவங்களுக்கு ஏற்பட்ட நிலைமை வேற எந்த பொண்ணுக்கும் ஏற்படக்கூடாது, ஏற்படவும் விட மாட்டேன்னு அடிக்கடி சொல்லுவாங்க.
ம்.
நீ அழாதம்மா, நீ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்க.
ॐ गणानां त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपमस्रवस्त्रवं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पति आयुच्छृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणाधिपतये नमः। ॐ एकदन्ताय विद्महे वक्रतुण्डाय धीमहि।
உட்காருங்க.
வாங்க.
வாங்க வாங்க.
ஏய், அவங்கள பாத்துக்க கொஞ்சம். ஆ, வணக்கம் சார், வாங்க.
வாங்க உட்கார்.
வாங்க, நம்ம பிரஸ்டீஜ் பத்மநாபம்.
ஓம் விநாயகாய நமஹ. மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்க.
ஓ, அழைச்சிட்டு வந்துடுறேன்.
ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கௌரி புத்ராய நமஹ.
வண்டியை திருப்பி நிறுத்து.
நான் சொல்றேன்ல, நீ அழாம தைரியமா இருமா.
ஐயோ என்னம்மா, எந்திரிமா, இவங்களை தூக்குங்க. பொண்ணுங்கன்னா அவனுக்கு அவ்வளவு ஈஸியா போச்சுல. இவனுங்களா திருந்தவே மாட்டானுங்கல்ல. அவன் உனக்கு சொந்தக்காரன் தானே?
ஆமா மேடம், அக்கா ஹஸ்பண்டோட தம்பி மேடம்.
சொந்தத்துக்குள்ளேயே வேலையை கட்டுறானா? அவனுக்கு பொண்ணுங்கன்னா என்னன்னு காட்டுறேன். எவ்வளையாவது காதலிக்க வேண்டியது, ஆசை தீர எல்லாம் பண்ணிட்டு வசதியான பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது. கல்யாணம் பண்ணிடுவானா அவன்? அவனுங்க கொட்டத்தை அடக்க தானே நான் இங்க இன்ஸ்பெக்டரா வந்திருக்கேன். அவன் எப்படி கல்யாணம் பண்றான்னு பாத்துறேன். இதே பொழப்பா போச்சுல இவனுங்களுக்கு. அழாத, நான் கேட்கறதுக்கு மட்டும் அழாம பதில் சொல்லு. எத்தனை மணிக்கு கல்யாணம்?
10 மணிக்கு மேடம்.
உன் கூட குடும்பம் நடத்திட்டு இன்னொருத்திக்கு தாலி கட்டிடுவானா? அதுக்கு உன் அம்மா அப்பாவும் சப்போர்ட்டா? நீ அழாம என் கூட வாமா. செல்வி, நீ ஸ்டேஷனை பாத்துக்கோ. ஏய், நீங்க ரெண்டு பேரும் என் கூட வாங்க. வாமா.
தேவதேவ மகாதேவ திரிகாலஜ்ய மகேஸ்வர கருணாகர தேவே அஷ்டோத்திர சதம் லக்ஷ்மியாः ஸ்ரோதுமிச்சாமி தத்வதः. ஈஸ்வர உவாச்ச. சர்வைஸ்வர்யகரம் புண்ணியம் சர்வபாப பிரணாசனம் சர்வதாரித்ரசமனம் ஸ்ரவணாத் ராஜவசகரம் திவ்யம் குப்த்யா குஹ்யதமம் பரம் துர்லபம் சர்வதே பத்மாதீனாம் வராந்தானாம் நிதீனாம் நித்யதாயகம் சமஸ்ததேவ சம்சேவம் அணிமாத்தசித்திதம் கிமத்திர பகுலோகேன தேவி பிரத்யக்ஷதாயகம் தவ பிரீத்யாத்ய வக்ஷ்யாமி சமாஹிதமனா ஸ்ருணு. க்ளீம் பீஜம் பதமித்யுக்தம் சக்ஸஸ்து புவனேஸ்வரி அங்கன்யாசः கரண்யாசः சயித்யாதி பிரகீர்த்திதः.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தயே. யஸ்வத்ருதவக்த்ராத்யாः பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்ஷேணம் தமாஸ்ரயே. ஓம் விநாயகாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் கௌரீபுத்ராய நமः. ஓம் பூஸ்வாஹ அக்னயே இதன் நமः. ஓம் புவஸ்வாஹ வாயுவே இதன் நமः. ஓம் சுபஸ்வாஹ சூர்யாய இதன் நமः. ஓம் பூர்பவஸ்வாஹ அக்னயே பிரஜாபதயே இதன் நமः. ஓம் அக்னயே ஸ்வாஹ அக்னயே இதன் நமः. ஓம் கிருஷ்ணவே ஸ்வாஹ கிருஷ்ணவே பரமாத்மனே இதன் நமः. ஓம் சூர்யாய ஸ்வாஹ சூர்யாய இதன் நமः. காட்டுங்க,
பொண்ணை அழைச்சிட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஓம் கொடுங்க.
மலர்பி மல்லிகா கூட்டோமா போமா.
ஓம் பிரகிருத்யே நமः. ஓம் விக்ருத்யே நமः. ஓம் வித்யாயே நமः. ஓம் கிருஷ்ணவே ஸ்வாஹ கிருஷ்ணவே பரமாத்மனே இதன் நமः. ஓம் சூர்யாய ஸ்வாஹ சூர்யாய இதன் நமः. ஓம் பிரஜாபதயே ஸ்வாஹ பிரஜாபதயே இதன் நமः. ஓம் ருத்ராய ஸ்வாஹ ருத்ராய பசுபதயே இதன் நமः. ஓம் பூஸ்வாஹ வாயுவே இதன் நமः. ஓம் கிருஷ்ணவே ஸ்வாஹ கிருஷ்ணவே பரமாத்மனே இதன் நமः. உட்காருங்க. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். இந்தாங்க புஷ்பத்தை வாங்கிக்கோங்க. இந்தாங்க போடுங்க. ஓம் மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மிஹ கையை கூப்பிங்க. தன்னோ லக்ஷ்மிஹ பிரசோதயாத்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.